நமது வழிகாட்டியும் நம்மை போதித்து வழி நடத்துகிறவருமாயிருக்கிற நல்ல கர்த்தருக்கே துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 143:8. அதிகாலையிலே உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். துதிக்க சங்கீதம் 25:12. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். தேவ ஜனமாகிய நாம் எப்பொழுதும் கர்த்தருடைய கிருபையை பற்றி கொண்டு வாழ வேண்டும். கர்த்தர் நம்மை தம்முடைய கிருபையினால் நிரப்ப வேண்டும் என்று அதிகாலையிலே அவருடைய பாதத்தில் காத்திருந்து நாம் ஜெபிக்க வேண்டும். மேலும் அவர் நம்மை தம்முடைய வழிகளில் நடத்தும்படிக்கு நம்மை அர்ப்பணித்து அவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். நமக்கு வேண்டிய ஆலோசனையை அவர் தந்து தம்முடைய வழிகளை நமக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றும், அவருடைய கரத்தினால் நம்மை அவருடைய வழிகளிலே நடத்த வேண்டும் என்றும் இந்த நாளில் நாம் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை பெரிதாயிருக்கும் என்றும், அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் தாம் தெரிந்து கொள்ளும் வழியை வெளிப்படுத்துவார் என்றும் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றபடியால் அந்த நல்ல தேவனை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரித்து உயர்த்தலாம்.